Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு மூணு துண்டு பட்டை, அது கூட ஒரு மராட்டி மொக்கு, நாலு லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ இந்த மாதிரி ரெண்டு மூணாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கல்பாசி, நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு டீஸ்பூன் தனியா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கால் மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே சின்னதாக ஒரு பிரிஞ்சாலையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினதுக்கப்புறமா இது ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு மூணாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸில் மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இது மொத்த அளவு ஒரு கிலோ சிக்கனுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதில் டிவைட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து மசாலாவோட சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகி அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கிரேவியோட சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இதை அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ திறந்து விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.